துரோகம் என்றால் எடப்பாடி பழனிசாமி தான். OPS அணி கழக கொள்கை பரப்பு செயலாளர் மருது அழகுராஜ் பேட்டி. பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய மருது அழகுராஜ், எடப்பாடி பழனிசாமிக்கும் தோல்விக்கும் தான் போட்டி நடைபெறுகிறது. எடப்பாடி பழனிசாமி அவதூறு பரப்புவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். சட்டமன்றத்தில் ஏன் கொடநாடு விவகாரம் பற்றி பேசவில்லை, ஏன் அச்சப்படுகிறீர்கள் என்று கேள்வி எழுப்பினார். அது மட்டுமல்லாமல் 90 நாட்களில் கொடநாடு வழக்கை முடிப்போம் என தற்போதைய முதலமைச்சர் எதிர்க்கட்சித் தலைவராக இருக்கும் பொழுது ஆட்சிக்கு வந்த 3 ஆண்டுகள் கடந்தும் கண்டுகொள்ளாமல் இருப்பது ஏன் என்றும் கேள்வி எழுப்பினர். கொடநாடு கொலை வழக்கில் மாநில அரசு விசாரிக்கப்பட்டால் ஒருபோதும் உண்மை வெளிவராது என்றும் சிபிஐக்கு மாற்ற வேண்டும், அதற்கான முயற்சி எடுப்போம் என்றும் தெரிவித்தார். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக சந்தித்தது தோல்வி அல்ல, வீழ்ச்சி என்றும் விமர்சனம் செய்தார். அதிமுக சாதி வன்மத்தோடு முன்னெடுக்க எடப்பாடி முயற்சி செய்கிறார் என்றும் தென் மாவட்டங்கள் அதற்கு தேர்தலில் பதில் அளித்துள்ளார்கள். தமிழகத்திற்கு, குறிப்பாக அதிமுகவிற்கு 3 முதலமைச்சர்களை பெற்றுத்தந்த தொகுதியான தேனி மாவட்டம் நாடாளுமன்ற தொகுதியில் தோல்வியை தழுவி இருக்கிறார்கள். பல்வேறு தொகுதிகளில் 3ஆம் இடம், 4ஆம் இடம் பெற்றிருக்கிறார்கள். வருகின்ற அக்டோபர் 17ஆம் தேதியோடு எடப்பாடி பழனிசாமியின் ஆதிக்கம் முடிவுக்கு வரும் என்றும், அதன் பிறகு எடப்பாடி பழனிசாமியை தவிர்த்துவிட்டு மற்ற அனைவரும் ஒன்று சேர்வார்கள் என்றும் தெரிவித்தார். ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக பெற்ற வாக்குகளை விட OPS சுமார் 4 மடங்கு வாக்குகளை அதிகமாக பெற்றுள்ளார். துரோகத்திற்கு எடப்பாடி பழனிசாமி பொருத்தமானவர். 1000 வருடங்கள் ஆனாலும் துரோகம் என்று சொன்னால் அது எடப்பாடிதான். எடப்பாடி பழனிசாமியும் கூட்டு வைத்துள்ளார்கள். திமுகவின் குலசாமி எடப்பாடி என்றும் திமுகவில் வெற்றிக்கு அவர்கள் முழுமையாக நம்புவது எடப்பாடியைத்தான். 40 நாடாளுமன்ற தொகுதிகளிலும் வெற்றி பெற்ற திமுக அண்ணா கலைஞர் நினைவிடம் சென்று வணங்குவதை விட எடப்பாடி பழனிசாமி புகைப்படத்தை வைத்துதான் வணங்கினார்கள் என்று தெரிவித்தார்.
அக்டோபர் 17 என்பது திராவிட இயக்கத்தினுடைய அரசியல் வரலாற்றில் இரண்டாம் பேரியக்கமாக அதிமுக பிறப்பெடுத்த நாள். அந்த தோற்றுவாய் நாளுக்கு முன்பாகவே அதிமுக எடப்பாடியை தவிர்த்துவிட்டு எல்லோரும் ஒன்று சேரக்கூடிய சூழல் உருவாகிவிட்டது. அவருக்கு அச்சம் வந்த காரணத்தால், பயம் வந்த காரணத்தால், பதற்றம் எடுத்த காரணத்தால் ஒவ்வொரு இடமாக சென்று ஊர் ஊராக சென்று பொய்யை மொய்யெழுதி அளிக்கிறார். இப்பொழுது எடப்பாடியினுடைய சமீபகால அரசியல் ஊரெங்கும் சென்று பொய்யை மொய் வைப்பது. பரமக்குடிக்கு வந்து அண்ணன் OPS மீது அவதூறு விதைக்கிறார்.
42% மக்களின் ஆதரவோடு முதல் தர்ம யுத்தத்தை அண்ணன் OPS நடத்துகிற போது எடப்பாடிக்கு அவரது ஆட்சிக்கும் மிக பெரும் ஆபத்து வந்தது. அன்றைக்கு திரு தங்கமணி, திரு வேலுமணி எப்பொழுதுமே மூலவருக்கு முன்பு துவாரபாலகர்கள் என்று தெய்வங்களை நீங்கள் கோவிலில் பார்க்கலாம். அதுபோல எடப்பாடிக்கு எப்பொழுதும் துவாரபாலகர்கள் இந்த இரண்டு மணிகளும் தான். இந்த இரண்டு மணிகளும் அன்னைக்கு அண்ணன் OPS அவர்களுடைய மகள் வீட்டுக்கு வந்து கையை பிடித்து, அம்மா அமைத்து கொடுத்த ஆட்சி அண்ணா, அந்த ஆட்சி கவிழலாமா? நீங்கள் தயவு கூர்ந்து தர்ம யுத்தத்தை முடித்துவிட்டு நீங்கள் வந்து சேருங்கள் அண்ணா, எங்களை நீங்கள் ஆசீர்வதிக்க வேண்டும், இந்த ஆட்சி தொடர வேண்டும் என்று கையை பிடித்து கெஞ்சி எடப்பாடியினுடைய தூதுவராக தங்கள் ஆட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்கு அண்ணன் OPS நாடியவர்கள் அவர்கள். அம்மா அமைத்து கொடுத்த ஆட்சி கவிழ வேண்டாம் என்கின்ற முடிவை எடுத்து தனக்கான ஒரு பிரம்மாண்ட அரசியல் களம் அமைகிற போது கூட சுயநலத்திலும் கழகமே பெரிதென்ற முடிவை எடுத்து அன்றைக்கு அந்த ஆட்சியை காப்பாற்றி கொடுத்தவர் அண்ணன் OPS. ஆனால் எடப்பாடி சொல்கிறார், அவருக்கு 3% தான் ஆதரவு. நான் கேட்கிறேன், OPS அவர்களுக்கு 3% ஆதரவு, உங்களுக்கு 97% ஆதரவு இருக்கின்றது சொன்னால் எதற்காக 15 இடங்களிலே அதிமுக மூன்றாம் இடத்திற்கு செல்ல வேண்டும்? எதற்காக 8 தொகுதிகளிலே அதிமுக கட்டுத்தொகை இழக்க வேண்டும்? எதற்காக நாம் தமிழருக்கு கீழாக, பாரதிய ஜனதா கட்சிக்கு கீழாக அதிமுக பின்னுக்கு போக வேண்டும்? குமரியிலே விளவங்கோடு தொகுதியிலே அதிமுக பெற்ற ஓட்டுகள் வெறும் 5000, வெற்றி பெற்ற காங்கிரஸ் பெற்ற ஓட்டு 92,000, இரண்டாம் இடம் பிடித்த பாரதிய ஜனதா கட்சி சுமார் 50,000, நாம் தமிழர் 12,000 ஓட்டு. 30 ஆண்டு காலம் தமிழகத்தை ஆட்சி செய்த அதிமுகவை 5,000 ஓட்டுக்குள் ஒரு சட்டமன்ற தொகுதியில் முடக்கிய ஒரு படுகொலியிலே அதிமுகவை தள்ளிய படு பாதகத்தை செய்த திரு பத்து தோல்வி பழனிசாமி அவர்கள் அண்ணன் OPS அவர்கள் மீது பொய்யை கலந்து அவதூறுகளை ஊர் ஊராக சென்று விதைப்பதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். நீங்கள் என்ன நினைத்தாலும் சரி, அதிமுக ஒன்றுபடும். தொண்டனுக்கு புரிந்துவிட்டது. அதிமுக பிளவுற்று கொடுந்தால் மிக்க மகிழ்ச்சி அடைவது திமுக. அந்த பிளவையே எடப்பாடியும் விரும்புகிறார் என்று சொன்னால் அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசியல் பிணை கைதியாக இருக்கிறார் என்பது தொண்டனுக்கு புரிந்துவிட்டது. ஊரெல்லாம் சென்று பேசக்கூடிய எடப்பாடி விசுவாசம் என்கிறாரே, நான் கேட்கிறேன், புரட்சி தலைவி அம்மா 3 முறை தான் சுமந்த தலைப்பாகையை தனக்கு இடையூறு வருகிற போதெல்லாம் அவர் இறக்கி வைத்த மடி அண்ணன் OPS. ஆனால் ஆண் வர்க்கத்தையே அதிகம் நம்பாத புரட்சி தலைவி அம்மா தன் ஆயுள் வரையிலும் அதிகமாய் நம்பியது அண்ணன் OPS ஒருவரைத்தான். அப்படிப்பட்ட ஒருவரை விசுவாசமற்றவர், அம்மாவுக்கு விசுவாசமாக இருந்ததில்லை என்று சொல்கிறார். நான் கேட்கிறேன், 3 முறை தான் சுமந்த முதலமைச்சர் பதவியை ஒப்படைத்தது திரு OPS. சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், அடுத்து அவை முன்னவர், கழகத்தினுடைய பொருளாளர், தமிழ்நாட்டினுடைய நிதி அமைச்சகத்தை அண்ணன் ஓபிஎஸ் ஒப்படைத்த புரட்சித் தலைவி அம்மா கட்சியின் நிதியையும் அண்ணன் ஓபிஎஸ் தான் ஒப்படைத்தார். ஆக பெட்டகங்களை நம்பி ஒப்படைக்கக்கூடியவராக, நாணயமிக்கவராக அண்ணன் ஓபிஎஸ் இருந்தார் என்பதற்கு இரண்டும் சாட்சி. அரசாங்கத்தின் கஜானாவும் ஓபிஎஸ், அதிமுகவின் கஜானாவும் அண்ணன் ஓபிஎஸ். இதைவிட அவர்களுக்கு நாணயத்திற்கு சான்று இருக்க முடியுமா? அது மட்டுமல்ல, புரட்சி தலைவி அம்மா தன் அரசியல் வாழ்க்கையை தொடங்கிய போடி சட்டமன்ற தொகுதியை கூட நம்பி ஒப்படைத்தது அண்ணன் ஓபிஎஸ் தான். நான் ஏதை கேட்கிறேன், ஒரு தலைமைக்கு விசுவாசம் என்ற சொல்லுக்கு கழகத்திற்கு உலகம் தந்த பரதன் என்று புரட்சி தலைவி அம்மாவால் மகுடம் சூட்டப்பட்டவரை பார்த்து அம்மாவுக்கு விசுவாசமாக இல்லை, ஓபிஎஸ் இருந்ததே இல்லை என்று சொல்கிறார். நான் உங்கள் முன்னால் இதை ஒரு வினாடி இதை கேளுங்கள்.
நம்முடைய வரலாற்றில் இந்த ஒரே ஒரு விஷயத்தில் தான், இந்த ஒரே ஒரு கேஸ் ஹிஸ்டரி தான் உள்ளது. ஒருவருக்கு முதலமைச்சர் பதவியை வழங்கிவிட்டு பின்னர் உரியவருக்கே அந்த முதலமைச்சர் பதவி திரும்ப தரப்பட்டதாக வேறு வரலாறு இல்லை. இது ஒன்றுதான் அப்படி நடந்திருக்கிறது.
அதுமட்டுமல்லாமல் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியில் இருந்து வெளியேறிய அதிமுக பாஜகவிடம் வரதட்சணை வாங்கிக் கொண்டு தாலி கட்டாமல் ஓடி வந்த கதைதான் எடப்பாடி கதை என்றும் விமர்சனம் செய்தார். இரட்டை இலை சின்னம் என்றால் வெற்றிதான். 43% வாக்குகளை அம்மா விட்டு சென்றார்கள். அனைத்தையும் தொலைத்து விட்டார்கள். ஒற்றுமைக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் இல்லாமல் ஒதுங்கிவிடுங்கள். எடப்பாடிக்கும் திமுகவிற்கும் நெருங்கிய பிணைப்பு உள்ளது. மத்திய வனத்துறை, மத்திய சுற்றுச்சூழல், மாநில மின்சாரத்துறை உள்ளிட்டவைதான் கொடநாடு கொலை கொள்ளைக்கு காரணம் என்றும் இதுவரை ஏன் அந்த வழக்கு தொடர்பாக விசாரணை நடத்தவில்லை என்றும் கேள்வி எழுப்பினார். செய்தியாளர் சந்திப்பில் உடன் சென்னை மாவட்ட ஓபிஎஸ் அணி மாவட்ட செயலாளர்கள் கொளத்தூர் கிருஷ்ணமூர்த்தி, எம் எம் பாபு, ரெட்சன் அம்பிகாபதி, சதீஷ் மற்றும் நிர்வாகிகள் உடனிருந்தனர்.